கோவையில் சிம்மக்குரல் கலைக்குழு சார்பில் நடைபெற்ற ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்ற விழா மக்களை கவர்ந்தது. விளாங்குறிச்சி பகுதியில் நடைபெற்ற இந்த விழாவில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நூற்றுக்கணக்கானோர் வண்ண ஆடைகளுடன் பம்பை இசைக்கு ஏற்ப உற்சாகமாக நடனமாடினர். சிம்மக்குரல் கலைக்குழு சார்பில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான ஒயிலாட்டம், வள்ளி கும்மியாட்டம், காவடியாட்டம் ஆகிய கலைகள் இலவசமாக கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகிறது. முன்பு கிராமப்புறங்களில் மட்டுமே இந்த கலைகள் கற்றுக் கொடுக்கப்பட்ட நிலையில் தற்போது இளம் தலைமுறையினர் உட்பட அனைத்து தரப்பினரும் இதுபோன்ற தமிழக பாரம்பரிய கலைகளை ஆர்வமுடன் கற்று வருகின்றனர். திறந்தவெளி மைதானத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் காளைகளும் இடம்பெற்றன. பாரம்பரிய கலைகள் குறித்து இளைய தலைமுறைக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சிம்மக்குரல் கலைக்குழுவினரின் பம்பை இசைக்கு ஏற்ப கிராமிய பக்தி பாடல்கள் பாடப்பட்டன. அதற்கேற்ப சிறுமியர்கள் மற்றும் இளம் பெண்கள் வண்ண உடைகளுடன் காலில் சலங்கை கட்டி ஒரு சேர நடன அசைவுகளை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்தினர். சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை ஏராளமான மக்கள் கண்டுகளித்தனர். பாரம்பரிய கலைகளை பாதுகாக்கும் முயற்சியாக இந்த நிகழ்ச்சி அமைந்தது என்று ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
இல்லையோ ஒயிலாட்ட கும்மி இல்லையோ அந்த ஊர்ல சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு ஊர்லையும் நிறைய மக்கள் எல்லாம் அங்கே இருந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
குரல் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெள்ளாங்குறிச்சி வந்து 180 பேர் அரங்கேற்றம் பண்றாங்க. இங்க யார் யார் அரங்கேற்றம் பண்றாங்கன்னா வெள்ளாங்குறிச்சிக்காரங்க, ராமகிருஷ்ணாபுரம், அதுக்கப்புறம் கள்ளிப்பாளையம், 3 ஊருமே வந்துட்டு இங்க அரங்கேற்றம் பண்றாங்க.
அவர்களுக்கு நல்ல ஊக்கமும் உள்ளூரில் இருக்கக்கூடிய பெருமக்கள் நல்கி போகும்போது இதுதான் சொல்றேன்.
ஒயிலாட்டம் மற்றும் வள்ளிக்கும்மி எல்லாரும் அரங்கேற்றம் பண்றாங்க. இங்கிருந்து இங்க பாத்தீங்கன்னா 6 வயசுல இருந்து இருக்கிறாங்க.
ஒரு காலத்துல கிராமப்புறங்கள்ல யார் எப்ப வந்தாலும் இது யாரு யார் வந்ததுன்னு கேட்பாங்க.
6 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள எல்லாருமே இருக்கிறாங்க.
அது மாதிரி நகர்ப்புறத்துல பக்கத்து வீட்டுல யாரு வசிக்கிறார்கள் என்றே தெரியாமல் இருந்தது.
பசங்களும் வந்துட்டு நிறைய பேர் வருவாங்க. அதை விட பசங்களை விட நிறைய பெண்கள் தான் வந்துட்டு இதுல நிறைய ஆர்வம் எடுத்து வராங்க.
அதை மாற்றி இப்பொழுது கூடியது ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்று ஓட்டம், உயிரோட்டம் ஆகியவற்றை செம்மைப்படுத்தக்கூடியது.
நிறைய ஃபங்க்ஷனுக்கு போவோம். போயிட்டு அங்க ஒயிலாட்டம் மற்றும் வள்ளிக்கும்மி எல்லாமே வந்துட்டு நாங்க ஆடுவோம்.
மனசுல இருக்கக்கூடிய இறுக்கம் போயிடும்.
பொதுமக்கள் பாத்தீங்கன்னா நல்லாமே நாங்க முடிக்கிற வரைக்குமே அந்த கூட்டம் அப்படியே தான் இருக்கும்.
எங்க பார்த்தாலும் சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்லக்கூடியது ஒரே ஒரு இதுதான் மன இறுக்கம்.
கை தட்டுமே வந்துட்டு நிறைய கொடுப்பாங்க.
ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது, டென்ஷனா இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
முடிக்கிற வரைக்கும் அந்த கூட்டம் எப்பவுமே நாங்க ஆடும்போது அது போகாது.
அவற்றையும் போக்கக்கூடியது.
எப்பவுமே நாங்க முடிச்சு போற வரைக்குமே அந்த கூட்டம் இருக்கும்.
அத்தனைக்கு மேல அயல் நாடுகளுக்கெல்லாம் கூட்டிக் கொண்டு செல்வது என்கின்ற அடிப்படையிலேயும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
கலை பாத்தீங்கன்னா இப்பதான் வந்துட்டு புதுசா அப்படியே வளர்ந்துட்டே வருது. இது மாதிரி எல்லா நேரமும் வந்துட்டு எல்லா ஊர்லயும் இந்த கலை வந்து நிறைய வளர்ந்துட்டே வரணும்.
இத்தகைய கலை மேலும் மேலும் வளர வேண்டும். இதற்கு ஊக்கமும் ஆக்கமும் தரக்கூடியவர்கள் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவுருளால்.
இது அழிஞ்சு போகாம நம்ம எல்லாருமே காப்பாத்தணும்னு நான் நினைச்சுக்கிறேன்.
பட்டாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குகிறார்கள்.
வணக்கங்க, என் பேர் மேனகா கார்த்திகேயன். சிம்மக்குரல் கலைக்குழுல ஒரு 5 வருஷமா பயிற்சியாளராக இருக்கிறேங்க. இதோட 6வது அரங்கேற்றம் பண்றோம். ஒயிலாட்டம் வள்ளிக்கும்மி தனித்தனியா பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் முதல் தடவையா 3 மணி நேரம் ஒயிலாட்டமும் 3 மணி நேரம் வள்ளிக்கும்மியும் அரங்கேற்றம் பண்றோம். வீட்டுல வந்துட்டு நல்லாவே சப்போர்ட் பண்றாருங்க.
நினைவு இருகூர் வீரப்பன் பம்பை இசை ஆசான் செல்வம் அவர்களுக்கு சுவாமி அவர்கள்
என் கூட என்னோட பொண்ணு பையன் 2 பேருமே இந்த கலைக்குழுல இருக்கிறாங்க.
நினைவு பரிசு வழங்குகிறார்கள்.
அதனால அவர் வந்து இது வந்து அழிஞ்சிட்டு வந்த கலை, பாரம்பரிய கலைங்கிறனால வேற எங்கேயும் நம்ம போறது இல்லை.
அவர்களை தொடர்ந்து பம்பை
அதனால நல்லாவே சப்போர்ட் பண்றாரு.
ஆசான்.